Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இடியாப்பம் நம்ம அவிச்சு வச்சு மிச்சமாயிடுச்சு, ரிமைனிங் ஆயிடுச்சுன்னா அதை வச்சு என்ன செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நைட் அவிச்சு வச்சுருந்த இடியாப்பம் மிஞ்சமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி இடியாப்பத்தை பிச்சு வச்சுக்கோங்க. மார்னிங் இல்லை ஹார்டாக இருக்கும்ல, ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாய் கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ண உடனே மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கறி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எக்கு 3 எக்கு உடச்சி ஊற்றிக்கோங்க. எக்கு உடச்சி ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த இடியாப்பத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் முட்டை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஒரு ஹாஃப் கிளாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இடியாப்பம் நல்லா வேகிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஃபைனலாக எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கார்னிஷிங்க்கு கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான முட்டை இடியாப்பம் கொத்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.